ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் ராம் யோகா மகிழன்.
ஓகே, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா மகிழனோட
First day school.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா
5 மாசம் கழிச்சு வந்து தலைவர் வந்து கிளம்புறாப்ல ஸ்கூலுக்கு.
ஏன்னா கால் உடஞ்சு பாத்தீங்கன்னா 2-3 மாசம்.
3 மாசம் ஆச்சு, 2 மாசம் அப்புறம் அவர்
ஹாஸ்பிட்டலுக்கு.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து நம்ம மகிழனோட புது ஸ்கூலுக்கு தான் போக போறோம். ஃபர்ஸ்ட் நாள், அதனால கொண்டு போய் விட்டு வர போறோம்.
எனக்கு ரொம்ப கஷ்டம் உண்மையிலேயே. எனக்கு ஒரு மாதிரி ஒரு
அழுக்கு
ஸ்கூலுக்கு. சரி வாங்க, எல்லாமே நல்லா புதுசா ஆயிடுச்சு பாக்குறீங்களா?
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க.
வெள்ளைக்கான வாங்க வீடியோக்குள்ள
போலாம்.
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
எங்கப்பா எங்கப்பா? கையை பூரா முட்டைடா தம்பி சாப்பிட்டது. கையை கழுவுடா வாடா. ஏ அப்பா, எங்கப்பா கிளம்புறீங்க? கிட்டத்தட்ட 5 மாதம் கழிச்சு மகிழன் வந்து அவர் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாரு. பட் வந்து எனக்கு ரொம்ப அவளுக்கு கூட எனக்கு கஷ்டமாக இருக்கான்னு தெரில. பட் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஆள் இல்லாமல் இருக்கும். பட் என்ன என் கூட தான் நான் அதிகமாக இருக்கேன். பேக் காமி போட்டுட்டு பேக் போடு. ஏன் போட முடியல? திருப்பு. எப்போவுமே பிடிச்ச மகிழனுக்கு ஒரு ஸ்பைடர்மேன் அப்படியே எடுத்தாச்சு. திருப்பு அமை.
வா இங்கே வா.
பேக் வீட்டில் இருக்கு, இருந்தாலும் வந்து புது ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஸ்கூலு 6 மாதம் கழிச்சு போக போகிறேன். நான் உங்களுக்கு தனியாக ஃபர்ஸ்ட் வந்து இன்னைக்கு காமிச்சிடுறேன் லஞ்ச் பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு. லஞ்ச் பாக்ஸ் எதுவுமே கிடையாது, லஞ்ச் பாக்ஸ்னு எதுவுமே இல்லை. அவனுக்கு வந்து வெறும் ஸ்நாக்ஸஸ் மட்டும்தான். இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீயே காமிச்சிரு, காமி.
இங்கே வாடா.
இதில் வந்து ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ். அவன் ரொம்ப பிடிச்ச அதாச்சும் ஆப்பிள். ஆப்பிள் ஏன் தோலோட போட்டிருக்கேன்னா தோலோட தான் அவன் சாப்பிடுவான், தோல் இல்லைன்னா சாப்பிட மாட்டான். அதனால தோலோடையே போட்டாச்சு. ஒரு ஆப்பிள் கொடுத்தாலுமே சாப்பிட்டு ஒரு பாதி முக்கால் ஆப்பிள் போட்டேன். இது வந்து தனியாக வந்து ஃப்ரூட்ஸ் மட்டும் இதில் வச்சுருக்கேன். மகிழனோட நேம் அண்ட் ஃபோட்டோ போட்டது. இந்த மாதிரியே பேக் எல்லாம் வந்துருந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை, நீ எழுத வேண்டியதாக இருக்கு. சரி, அடுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வை உள்ள வை, அங்கே வச்சு சாப்பிட்டுக்கோ. இதில் ஃபுல்லாமே நட்ஸு. இதில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ப்ரௌனி வந்து இருந்துச்சு. அது வந்து ப்ரௌனி எப்பவுமே மகி நல்லா சாப்பிடுவான். இப்போ சாப்பிட்றேன்னா தர நட்ஸ் போட்டிருக்கனால இருந்தாலும் நான் ஒன்று கொஞ்சம் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ், இது வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ். இது ரெண்டுமே எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து பார்க்கக்கூடாது சாப்பிட்றதுக்கு.
எடுத்து தம்பி உன்னோட ஸ்கூலில் போய் சாப்பிடு.
இப்போதானே தோசை சாப்பிட்டேன். இவனுக்கு வந்து ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா 3 வேளை சாப்பாடு கொடுத்துருவாங்க. காலையில், மத்தியானம், சாயந்தரம் வரையும் அவனுக்கு வந்து சாப்பாடு, சூப்பு, ஜூஸு, பால் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துறதுனால நாம வந்து எந்த ஸ்கூல்ல படிக்கிறான், மண்ணை மாரிவேணியா மரிவேணியான்னு தெரில, குளோபல் ஸ்கூல்ல தான் படிக்கிறான்.
சூப்பு, ஸ்கூலை சொல்லி எந்த ஸ்கூலு
இங்க வந்து நம்மளோட கீழக்கண்டனில இருக்கு ஸ்கூலு, சிபிஎஸ்சி ஸ்கூல் தான். அங்கதான் மகி படிக்க போறான். எல்லாத்தையும் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஓகே, நம்ம இப்போ ஸ்கூலுக்கு கிளம்பலாம் வாங்க.
திருப்பி காட்டு, தலையில் காட்டுற. திருப்பி எனக்கிட்ட காட்ட. மகிழனுக்கு சூப்பராக இருக்குமா. உள்ளே வச்சுக்க போ, ட்ரெஸ்ஸிங் அதை உள்ளே வச்சுக்க போ.
போலாமா சார்? உள்ள வந்து இது வச்சுக்கோ, இந்த டவல் டவல் வச்சுக்கலாமா? ஓகே வா கொண்டா. ஸ்கூல்லலாம் சாப்பிடணும், ஓகேயா? சாப்பாடு கொடுத்தாங்கன்னா நல்லா சாப்பிட்றணும். அங்கே போய் குட் பாயின்னு பேர் எடுக்கணும், ஓகேவா? அந்த ஸ்கூல்ல நீ எப்படி பேர் எடுத்தியோ, மகிழன் வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்றதுல நல்ல கேரக்டர்னு சொல்லுவாங்க. ஷேர் பண்றதுல அவனை மாதிரி ஒரு ஆள் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
எடுத்துட்டு வா
அந்த மாதிரி பேர் எடுக்கணும், ஓகேயா? நல்ல பிள்ளைன்னு. ஓகே, இன்னும் பவுடர் அடிக்கல சார், வேமா ஏன்னு கிளம்புறாரு.
போ, பவுட்ரு பொட்டு வை, போய் சந்தனம் வை, சாமி கும்பிடு போ.
வாங்க சார், சாமி கும்பிடல இன்னும் வாங்க.
வா. ஊ மண்டை ஆட்டக்கூடாது, சொல்கிறத கேளு.
திருப்பி
ஏ சேட்டை பிடிச்சவன.
போடுறாங்க சாருக்கு. இந்த ஷர்ட் வந்து அவங்க அத்தை எடுத்து கொடுத்ததுன்னு நினைக்கிறேன் அநேகமாக. எனக்கு தெரிஞ்ச ஞாபகம் இல்லை,
வெரி குட்.
அத்தையா அப்பத்தாவான்னு தெரில.
நூல் இங்கே இருக்கு.
இந்த ஷூ பார்த்தீங்கன்னா மகிழனோட பர்த்டே எப்போ வாங்கினது. இப்போ தான் ஸ்கூலுக்கு போகும்போது போடுவோன்னு சொல்லி நான் தான் வச்சுருந்தேன். ரொம்ப கலர்ஃபுல்லாக போட்டு போனால் நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு தான். டீசெண்டாக இருக்கணும்ல மகிழன். மகி ஃபேஸ் காமிங்க. ஏய் அழகாக இருக்கு. இங்கே திரும்பி பாரு.
சூப்பராக இருக்கு.
எப்பா
போடுங்கம்மா, இதை போடுங்க.
மகி, உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
அப்பா.
பாத்தியா?
அம்மா.
பாத்தியா?
அப்பா. அம்மா அது சொல்லாதம்மா.
சரி சொல்லலம்மா.
அப்பா நான்
நீ என்ன சொல்றனா, அம்மா அப்பா ரெண்டு பேர்த்தையுமே பிடிக்கும்னு சொல்லணும், சரியா?
நீ சொல்லுங்க.
உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
ரெண்டு பேரும் பிடிக்கும்.
Thank you Mahi, thank you. சமத்தாயிட்டாண்டி என் தங்க மயன்.
அப்பா பிடிக்கும், அப்பா பிடிக்கும்.
ஆடாம இருடா.
இங்க பாரு, டம்ளர்ல பால் கொடுப்பாங்க. பால் அதை வாங்கி குடிக்கணும் அழகா, சரியா? ஸ்கூல்ல சாயந்தரம் கொடுப்பாங்கப்பா. பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் இதெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாமே குடிக்கணும், சரியா? ஸ்கூல்ல கொடுத்து குடிக்கலன்னா மிஸ் திட்டுவாங்க மாகி. எல்லாமே சாப்பிட்டுக்கணும். இறங்கி வா.
ஆசை இதுதானே.
சூப்பர் மஹி. போயிட்டீங்களா? உங்க பேக் காமிங்க பார்க்கலாம். Spiderman, wow, super Mahi, very good. இங்கே பாரு, லஞ்ச் பேக் இப்படி தான் கீழே போட்டுருதா? ஏன் சாமி? ம், ஸ்கூலுக்கு போகலாமா? உங்கள் ஸ்கூல் பேர் என்ன? ஆக்ஸ்போர்டா உங்கள் ஸ்கூலு? ஸ்கூலில் மாற்றியாச்சுல்ல? பண்ணை சொல்லு. பண்ணை.
பண்ணை.
Very good. சாமி கும்பிடவே இல்லை, போய் சாமி கும்பிட்டா ஓடு. சொல்லு சாமிகிட்ட என்னென்ன பேசுவ?
அம்மா வீடு எடுக்காதம்மா.
நீ பிச்சை பேசு சாமிகிட்ட சொல்லு. ம் ஏ எங்கே போகிறோம்?
ஸ்கூலுக்கு.
ஸ்கூலுக்கு.
ஆமா.
நல்லா படிப்பியா?
நல்லா படிப்பேன்.
ம்.
நல்லா படிப்பியா?
நான்
நான் படிக்க மாட்டேன் அப்பா.
ஷூ சாமி கும்பிடும்போது அவுத்துட்டாங்கல்ல, இதை போட்டு விட்டுருக்காரு. ஓகே அம்மா குட்டீஸ்,
இவருக்கு இதான் வேலை.
செப்பல் போட்டு போகணுமா ஸ்கூலுக்கு? யாராவது ஷூ செப்பல் போட்டு ஸ்கூலுக்கு போவாங்களா?
போடுறா.
ம்.
பிஸ்கோத்து மண்டை போடுறா.
இல்ல புக்கு பண்ண.
பக்கத்துலயே ஸ்கூல் இருக்கும்போது ஒன்றும் தெரில. என்ன இப்போ ரொம்ப தூரம் போக போறான். ரொம்ப தூரம், ஒரு 7 கிலோமீட்டர் ஆராமா
ம்
போக வர 7 கிலோமீட்டர், போக 14 கிலோமீட்டர், போறதுக்கு மட்டும் 7 கிலோமீட்டர்.
ம்
7 கிலோமீட்டர் தள்ளி போய் படிக்க போறானா? நீ முத்த கூட அம்மாக்கு.
இத்தனை மாதம் கழிச்சு தலைவன் ஸ்கூலுக்கு போகிறேன்.
எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
வா தலைவா, வா தலைவா, வா தலைவா, காலாடு தலைவா.
ராம் தான் ஜாலியா இருக்கு. என்ன ராமா?
ஒரு பாட்டு வைமா, பாட்டு.
பாட்டாப்பா இந்த வீடியோ எடுக்கிறேன்.
சாயந்தரம் உங்க வீட்டுக்கு வரேன்.
ஆ சரி.
சாயங்காலம் வாமா.
இங்க பாருங்க,
சாங்க பேக் வாங்கினியா? தடி பேக்லாம் வாங்கியிருக்க. லஞ்சு?
இந்த
வெரி குட் வெரி குட். போயிட்டா நல்லா படிக்கணும். நல்லா படிப்பியா?
சரின்னு சொல்லு.
இங்க பாருங்க, உள்ள
உள்ள இருக்கா?
இங்க பாரு, ஐயா பாரு. டா
என்ன வச்சிருக்க?
இங்க பாருங்க, உள்ள எல்லாம் வச்சிருக்கு.
என்ன வச்சிருக்க? என்னென்ன வச்சிருக்க? அது என்னது? சரி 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 சரி. காரு வரும் கொடுங்க. ஆ பத்திரமா வச்சுக்க, பத்திரமா வச்சுக்க.
வச்சுக்க, பத்திரமா பத்திரமா வச்சுக்க.
ஆ, சாமி கும்பிட்டியா?
சரி பாய் சொல்லிடு.
சாமினா கும்பிட்டியா?
அச்சுமனா பயிரா வச்சிருக்கிறேன்.
ஆ சரி.
ரெண்டு ரெண்டுன்னா
அதையும் எடுத்து வச்சுக்க, அதையும் எடுத்து வச்சுக்க.
எல்லாத்துக்கும் வெளியே வச்சிட்டேன் பாரு.
அது வாங்க.
ஆ ஓகே.
அடப்பாவீங்களா?
ஆ அதையும் எடுத்து வை, அதையும் எடுத்து வை.
எங்கம்மா வேலை?
புதூரில்
சரி வாரியா சாயந்தரம்.
பார்க்குறேன். ஆ வெரி குட். போயிட்டு நல்லா படிக்கணும். சாமினா கும்பிட்டியா?
சாமியா கும்பிட்டு
டீச்சரை பார்த்து என்ன சொல்லுவ? குட் மார்னிங் சொல்லணேப்பா.
குட் மார்னிங் சொல்லு.
குட் மார்னிங் மேடம் சொல்லணும். ஆ சரி போயிட்டு வாங்க. பாய் பாய்.
சரி பாய் சொல்லு.
சரி போயிட்டு வாங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ பாய்மா. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால வீடியோ எடுக்கிறதுக்கே மறந்து போயிடுறேன். ஒரு சைடு வந்து கஷ்டமா வேற இருக்கு எனக்கு, வந்து ஒரு மாதிரியா இருக்கு.
எனக்கு இப்போதான் கஷ்டமா இருக்கு. இவ்வளோ நேரம் நல்லா ஜாலியாக இருந்தேன். இப்போ வந்து ரொம்ப நாளாக கைக்குள்ளேயே இருந்தான்ல, கூடயே இருந்தேன், எங்கேயும் விடாமல். இப்போ பார்த்தீங்கன்னா
ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கிட்டு இருந்தோம் அவனை, ரொம்ப ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கிட்டு இருந்தோம். இப்ப சடனா ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லி இன்னொன்னு நேற்று நைட்ல இருந்தே எனக்குலாம் ஒரு மாதிரியாவே இருந்துச்சு. காலைல வந்து ஸ்கூலுக்கு கிளப்பணும், இப்போ என்ன பண்ண போறேன், ரொம்ப தூரம் போய் படிக்க போறானே, படிக்க போறது இல்லை ஆக்டிவிட்டிஸ் தான் ஃபுல்லா இருந்தாலும் ரொம்ப தூரம் போறானே அப்படின்னு சொல்லி தான் ஒரு மாதிரியாவே இருந்துச்சு. சரி பார்ப்போம் என்ன நடந்தாலும் நன்மைக்கு அப்படின்னு சொல்லி ஸ்கூல் பக்கத்துல வந்துருச்சு. வீடியோஸ் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கேப்சர் பண்றேன்.
இன்றைக்கும் காட்டுறோம் ஸ்கூலை.
ஆமாம்,
இன்றைக்கி வந்து குட்டீஸ் நிறையா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணுறேன். ஏன்னா உள்ளே எப்படின்னு தெரில, பார்ப்போம்.
8:45 ஸ்கூல்ல இருக்கணும். எங்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக நாங்கள் 7 மணிக்கு எந்திரிச்சோம் அப்படின்னா கரெக்டாக வேன் எத்தனை மணிக்கு வருதுன்னு தெரில. ஈவினிங் வந்து வேனில் வந்துடும். அதை நான் கேப்சர் பண்ணுறேன் உங்களுக்கு வேனில் வரும்போது. இந்த வீடியோ வந்து ஈவினிங் போகிறேன். ஸ்கூல் வந்துருச்சு காமிக்கிறேன். ஸ்கூல் இதுதான். இங்கே பாருங்க, எல்லாம் இப்போயே ரெடியாக நிற்கிறதுங்க.
அப்பா
பாட
ஸ்கூலுக்கு வந்தாச்சுங்க மேடம் சாரு.
அப்பா கொஞ்ச நேரம் அதுல விளையாடுவா.
ஆத்தாடி இப்போ விளையாடக்கூடாது, ஸ்கூல் இப்போ போகணும் உள்ள.
அப்பா பசங்க மட்டும் விளையாடுறாங்க. பசங்க மட்டும் விளையாடுறாங்க.
உள்ள ஓப்பனிங் பேக்க மாட்டேன், பேக்க மாட்டான். போயிட்டு வந்து அப்புறம் விளாடு.
பேக் போடு.
பேக்கப் போடுறா. விளாடுற தட்டில் இருக்கா?
போச்சு, எங்கள் மிஸ்ஸு திட்ட. எப்படி welcome பண்றாங்க பாருங்க. அவ்வளோதான், வாங்க. இந்த கிளாஸ் போயிட்டு வந்து சாப்பிடலாம்.
ஐயா என்ட்ரி ஆகிட்டேன். ஏ அவன் பேக்கை கொடு. மேம் சாவி கொடுங்க. இருடா, ஏன் விளாடலாம்? என்னாச்சு? ஓகேயா? சரியா?
கார்ல வெயிட் பண்றேன். ஓகே.
அழுகிறேன். ஓகேயா? விளாடலாம்ல? வெளில இருக்கேன், வெளில இருக்கேன். அழுக பரவாயில்ல. ஏய் வாழ, மனசே இல்லை தலைவருக்கு. அழுகிறேன், அவனே அழுக வச்சுட்டான். ஏய் அந்த கார் எடுக்க போற, வண்டி திரும்புற.
பயமா இருக்கு. அவன் இருப்பானா?
இருக்கிறேன், ஜாலியாக தான் இருக்கேன். கொஞ்சம் 2 நாளைக்கு அப்படித்தான் இருக்கும். ஏய் வா.
இருப்போமே கொஞ்ச நேரம்.
எதுக்கு? அவன் இங்கே இருந்தால் தான் அழுவான். அவன் அழுகிறேன் பாரு. நம்ம நிற்க நிற்க அழுக ஆரம்பிச்சிட்டான் பாரு. அழுகிற மாதிரி போயிட்டேன். ஏய் நிறைய பேர் இருக்காங்கப்பா, நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க. எடுக்க சொல்கிறாரா?
இருப்போம்.
உனக்கு ஒரு மாதிரி இல்லையாடா?
இதுக்கு தான் செய்யுது, வேற என்ன பண்றது?
சப்பா எனக்கு தலையே வலிக்குது ஒரு மாதிரி. அவன் என்ன பண்றானோ இது பண்றானோ, அழுகலை ஒரு மாதிரி அழுகுற மாதிரி மூஞ்சி போயிருச்சுன்னா அழுக வரல அவனுக்கு ஆக்சுவலி. ஒரு மாதிரியா இருக்கு எனக்கு. ஆனால் டிரைவர்ஸ் எல்லாமே கொஞ்சம் சின்ன சின்ன பசங்களா இருக்கும், நல்லா ஓட்டுவாங்க. அண்ணா
ஐயோ உள்ள நிற்கிறேன், ஐயோ உள்ள இருக்கிறேன், ஐயோ உள்ள இருக்கிறேன், ஐயோ உள்ள இருக்கிறேன்.
ஈவினிங்லேருந்து அவன் வேனில் தான் வரப்போகிறான். இன்னையிலேருந்து ஸ்டார்டடு.
ஆமாம்,
ஆமாம், இன்னைக்கு ஈவினிங்லேருந்து சார் வந்து எல்லாமே கொடுத்தாச்சு.
எல்லாமே எடுத்து கொடுத்து விட்டியா? ரொம்ப மிஸ் பண்ணுறேன் மகிழன்.
ஐயோ ஒன்றும் தெரியல, இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வரும்போது தெரில. இப்படி வந்து விட்டுட்டு போகும்போது தான் போகாதம்மா அப்படின்னு சொல்கிறேன்.
இப்போ போகாதீங்க அப்படிங்கிற.
ஒரு மாதிரி ஆகி போயிடுச்சு. ஐயோ ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருக்குது எனக்கு. இங்கே ஒரு பண்ணை காலேஜா இது ஸ்கூலா? காலேஜ் ட்ரெஸ்ஸும் பாரு, அந்த யூனிஃபார்ம் மாதிரியே தான் கொடுத்துருக்காங்கண்ணா. ஓகே வாங்க போகலாம், என்ன பண்ணுறது. மகிழனை விட்டுட்டு வந்துட்டோம். அப்பா எனக்குலாம் ஒரு மாதிரியா ஏதோ ஹாஸ்டலில் போய் சேர்த்து விட்டு வந்த மாதிரி இருக்கு எனக்கு.
இல்லை, நிறைய பேர் இருக்காங்க, நிறையா.
ஆனால் எல்கேஜி படிக்கிற ஸ்கூல் அவ்வளோவா யாருமே அழுகலை, பிள்ளைங்க அழுகலை.
ஒன்று ரெண்டு அழுகுது.
1-2 தான் அழுகுறாங்க.
நம்மால் அழுதுருப்பேன், நம்மால் வந்து இவங்க தான் அழுக வச்சது.
மற்றபடி
அழுகிற மாதிரி போனேன், ஆனால் அழுக மாட்டேன். நான் சொல்லிட்டேன் தைரியமாக இருப்பா அப்படின்னு. இன்னும் அழுகலை. ஆமாம், அவ்வளோதான். நாங்கள் இங்கிட்டு வந்துட்டோம்னா தலைமை வேற மாதிரி.
பக்கத்துல ஏதாவது கேர்ள் பேபிலாம் வந்தனால கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டார். அழுகக்கூடாது, நம்ம அழுகக்கூடாது, நம்ம கெத்தா இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
அதோடய நம்ம மல்லிகை கடை பையனா பொண்ணு அங்கே தான் படிக்குது இப்போ.
அப்படியா?
ஆமாம், நம்ம பழைய மளிகை கடை இருக்குல்ல, நமக்கு பால் காய்ச்சி இறக்குனா பிள்ளை சார், அவங்க பொண்ணு அங்கே உட்காந்துருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படியா? நீ எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்ட.
நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க, பட் என்னால் எடுக்க முடியல.
நல்லா நிறையா பிள்ளைங்க படிக்குதுங்கம்மா, குட்டீஸ் நிறைய வந்திருக்காங்க, பரவாயில்ல நல்லா பண்றாங்க.
அவ்வளோ பிள்ளைய இருக்கு அப்பா,
அவ்வளோ ஸ்டாஃப்ஸ் அதிகமாக இருக்காங்க பாத்தியா?
நிறைய பேர் இருக்காங்க.
அவ்வளோ ஸ்டாஃப்ஸ் நல்லா பாத்துக்கிறாங்க. அக்கா ப்ளீஸ்க்கா போயிருங்கக்கா, இருக்காதீங்க மேம் அப்படின்னு சொன்னாங்க. அழுக வச்சிடாதீங்க, அது பாட்டுக்கு இருக்க அழுக வச்சிடாதீங்க, எனக்கு அழுக வந்துருச்சா என்னைய பார்த்துட்டு ஐயோ நீங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க.
அழுதுருவாங்க, அழுக வச்சா.
மனசை வந்து திடமாக்கிக்கிட்டு நான் போறேன், பரவாயில்ல படிக்கணும் புள்ள அப்படின்னு சொல்லிட்டு போறேன். ஈவினிங் டைம் தான் என்ன பண்ண போறேனோ. உள்ள வந்து ஒரு ட்ரெஸ் எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் ஒன்று வச்சிருக்கேன். யூரின்லாம் இப்போ அவனே வந்து ஸ்கூல் சொல்லிடுறான், யூரின் வருது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால பிரச்சனை இல்லை. பார்ப்போம் என்ன நடக்குன்னு தெரில. ஒரு ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு தான் ஸ்கூல். என்னமா 10 மணிக்கு ஸ்கூல் ஸ்டார்ட்டு அண்ட் வந்து 2 மணிக்கு முடியும்.
ஆமாம்,
இங்கே பார்த்தீங்கன்னா 8:45க்கு 9 மணிக்குள்ளே வந்துட சொல்லிட்டாங்க. அண்ட் வந்து 3:45க்கு தான் ஸ்கூல் ஓவர்.
நல்லதுதான், சேட்டை கிட்ட பண்ணாம ஸ்கூல்லையாவது இருப்பேன். இங்க வந்தா சேட்டை பண்ணுவேன், அந்த கால் உடஞ்சு கிடந்த மாதிரி ஏதாவது சேட்டை பண்ணுவேன். அங்க இருக்கனால எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் சாஃப்டா தான் போகுது. பார்ப்போம். 3 4 to 5, 5 to 6 அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கிளாஸ்க்கு அனுப்பலாம்னு பிளான் பண்ணி வச்சிருக்கோம். என்ன ராமா, நான் ரொம்ப சேட்டை பண்றதை கம்மி பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் பண்ண வைக்கலாம். நைட் நேரம் மட்டும் கொஞ்சம் விளாடுற மாதிரி அந்த மாதிரி பார்த்து வச்சிருக்கேன். நான் ரொம்பயும் இது பண்ண முடியாது, ஏன்னா சேட்டை பண்றேன், ஓவரா சேட்டை பண்றேன், அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறேன் வைக்கிறேன். கால் இன்னும் ஒரு வருஷத்துக்கு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, ஆகாது, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். அதனால சேட்டை பண்றதை கொஞ்சம் கம்மி பண்ண வைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அவனுக்கு பிடிச்ச மாதிரியே ட்ரம்ஸு, கம்பு சுத்துறதெல்லாம் அவனுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி கிளாஸஸ் ஏதாவது அனுப்புவோமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். என்னன்னு தெரியல, இல்லை அடுத்த வருஷம் பார்க்கலாமா இல்லை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கோம். நடக்கிறது நன்மைக்கே, நல்லதே நடக்கட்டும், நல்லா இருக்கணும், எல்லா பிள்ளைங்களும் நல்லா படிக்கணும், எல்லா குழந்தைங்களும் சேஃபாக அண்ட் செக்யூராக வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் சூப்பராக பண்ணுறாங்க. எல்லாருமே அவ்வளோ அழகாக ட்ரீட் பண்ணுறதுலேருந்து குழந்தைங்கள பார்த்துக்கிறதுலேருந்து அவங்களோட குழந்தைங்கள பார்த்துக்கிற மாதிரி அந்த ஃபீல் கொடுக்குறாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்ப்போம். எனக்கு தான் ஒரு மாதிரியா இருக்கு. இவ்வளோ நேரம் இவ்வளோ உங்களுக்குள்ள உட்காந்துருந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருந்தவன் இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டான்னு நினைக்கும் போது ஒரு மாதிரியா இருக்கு.
மிஸ்ஸுன்னு கூட போறான்.
ஐயோ கடவுளே, பயமா இருக்கு. சரி பார்ப்போம், எதா இருந்தாலும் பார்க்கலாம். ஈவினிங் டைம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஈவினிங் தான் போடுவேன். ஒரு 5 மணி போல் போடுறேன். மகி வந்து ஸ்கூல் விட்டு வர்றது அதெல்லாம் உங்களுக்கு நான் எடுக்கிறேன் கண்டிப்பாக. என்ன அதெல்லாம் எடுத்து நாங்கள் ஆட் பண்ணுறோம். ஓகே, நம்ம குட்டீஸ் பாருங்கள், வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பாய். வர வழியிலேயே உங்கள் அப்பா என்ன பண்ணாங்கன்னா, மகி பிடிச்ச பொருளை ஒன்று வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொன்னான். எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து பொம்மை கிம்மை தான் வாங்கி வச்சிருக்கோம். இந்த வட்டம் அவனுக்கு பிடிச்ச ஒரு ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சிருக்கோம், அவன் வந்தோடனே கொடுக்குற மாதிரி அப்படின்னு. ராம என்ன வாங்கியிருக்காராமா உன் மயனுக்கு? வை, உன் மயனுக்கு என்ன வாங்கியிருக்கா? மகிக்கு இப்போ ரீசெண்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா நவ்வாப்பழம் மேலே அவ்வளோ பிரியமாக இருக்கான். இங்கே பாருங்க, அவன் மகனுக்காக ஒரு 2 கிலோ நவ்வாப்பழம் வாங்கி வச்சிருக்கான். ஏன் மகி அந்த நவ்வாப்பழம் இன்னொரு ஃப்ரூட்ஸ் இருக்கும்ல, அந்த பொறி பொறியாக இருக்கும், அது கூட அது உரிச்சோம்னா இன்னமும் ஒரு பழம் பேர் மறந்து போச்சு.
அது என்னமோ ஒரு பழம்ல அது.
அதுக்குள்ள கூட வெள்ளை கலர் ஜல்லி மாதிரி இருக்கும். அந்த ஃப்ரூட்ஸ் நேம் தான் சொல்லுங்க. அந்த 2 ஃப்ரூட்ஸும் அதிகமாக சாப்பிட்றான். நல்லா இருக்கு அவனுக்கு, நல்லா இருக்கு. அது எதுவுமே சைடு எஃபெக்ட் எல்லாம் இது உண்டு பண்ணா நல்லா சாப்பிட்றான். இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சியும் என்னமோ இருக்குது. அண்ட் வந்து ஹெல்த்தி ஃபுட் தான் இது. நவ்வாப்பழம் வந்து சீசன் அப்போ தான் கிடைக்கும். அதுலேயுமே நிறையா நன்மைகள் இருக்குது. அதனால குழந்தைங்களுக்குலாம் வந்து நல்லா கொடுக்கலாம். ரொம்ப அளவுக்கு மீறி சாப்பிடாம நார்மலாக கொடுக்கலாம். நான் வந்து நான் மகி அன்னைக்கு சாப்பிடும் போதே நான் ஏதாவது சர்ச் பண்ணி பார்த்தேன், நல்லதா கெட்டதா குழந்தைங்களுக்குலாம் ஏற்றுக்குமான்னு. எல்லாருமே சாப்பிடலாம். நிறைய அதில் வந்து நிறைய அதில் நன்மைகள் இருக்கிறாமா நவாப்பழத்தில். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் வாங்கி கொண்டு போயிடுவான். அவன் வந்து வச்சிருப்பான், வச்சு வீட்டில் வச்சிருந்தோம்னா வந்தோன்னே கொடுத்தோம்னா சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அவனுக்காக வாங்கிட்டாரு. இப்போ வீட்டுக்கு போகிறோம். ஈவினிங் டைம் உங்களுக்கு வந்து அவன் வந்து எப்படி இறங்குறான்றதை காமிக்கிறோம். என்ன பாய் சொல்லிடு.
வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எங்கள் வீட்டுக்கு வராங்களோ இல்லையோ, சரிங்களா, கூட்டம் கூட்டமாக எறும்புகள் வருகிறது எங்கள் வீட்டுக்கு.
எங்க வருது எறும்பு?
அதனால தான் ராம் டேஸ் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஈவினிங் வர்றதெல்லாம் நான் ஒரு கிளிப்பை எடுத்து வைக்கிறேன். ஏதாச்சும் ஒன் டே உள்ள நாளைக்கு ஏதாச்சும் வீடியோ போடும்போது நான் ஆட் பண்ணி விட்றேன். இல்லைனா ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்து நான் போஸ்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.